பெரு வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை muruga பக்தர்கள் மாநாடு அதிர்ச்சியில் போலி திராவிடவாதிகள், போலி பகுத்தறிவாதிகள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பாரதிய ஜனதா கட்சி நடத்தியது மதுரையில் murugar பக்தர்கள் மாநாடு. ஆனால் டெக்னிக்கலாக hindumunnani, bjp இல்லை. ஏன்னா மேடையில் இருந்ததெல்லாம் hindumunnani rss தலைவர்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா hindu ஆதீன மடாதிபதிகள் தான். bjp சார்பாக நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை இருந்தார் மேடையில் ஃப்ரண்ட்டில். சைடில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் 2-3 பேர் இருந்தாங்க. ஆனால் டெக்னிக்கலாக நடத்தினது யார்? hindumunnani. hindu முன்னணிக்கு பெரிய அளவில் ஆர்கனைசேஷனல் பவர் கிடையாது. இந்த அளவுக்கு மக்களை கூட்டுறது அது சங் பரிவார் தானே, அப்படி தான் இருக்கும். இது பெருவெற்றி. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் குவிந்தனர். அந்த ஸ்டேடியம் மட்டும் இல்லாமல் வெளியிலலாம் நிறைய மக்கள் கூட்டம், வண்டிகளில் சார சாரையாக இருந்ததை பார்க்க முடியுது. இது திராவிட போலி பகுத்தறிவுவாதிகளுக்கு பெரும் சிக்கல் தான். ஏன்னா திராவிடம் hindu மதத்தை மட்டும் ஏமாற்றி ஏச்சி பழைச்சிருந்தவர்களுக்கு இனி கஷ்டம். ஏன்னா இது சங் பரிவார் bjp rss உடைய பல அமைப்புகள் சேர்த்து நடந்தது தான். அதில் பொலிட்டிக்கல் விங் தானே bjp. bjpயாவது அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் சில இதில் காம்ப்ரமைஸ் பண்ணலாம். hindumunnani VHP போன்றவையெல்லாம் பல இடங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணாது, அவங்க வேலையே அதுதான். அதனால் இனி தமிழகத்தில் hindu எழுச்சி உண்டாகும். போராத குறைக்கு பவன் கல்யாண் திராவிடம்னா என்ன? தமிழை தவிர மற்றதெல்லாம் சேர்ந்து செய்யறதா திராவிடம். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்து தெலுங்கர்கள் முன்னேற்ற ஆட்சின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் ஒரிஜினல் தெலுங்கு பீப்புள் யாருக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா bjp பக்கம் தான் இருக்காங்க. காரணம், காதலன் படம் வரும், நான்லாம் பார்த்துருக்கேன் சின்ன வயசில், நான் 9th என்னவோ படிச்சிருந்தேன். கற்கலா வீட்டுக்கு போவாங்க, கவர்னர் வீட்டுக்கு. யார்? பிரபுதேவாவும் வடிவேலும் மனோரமாலாம் இருப்பாங்க. அங்கே பெரிய டிவியில் என்டிஆர் கிருஷ்ணர் வேஷத்தையும் ராமர் வேஷத்தையும் வருவார். அங்கேயே கற்பூரம் கொளுத்துவாங்க. hindu மதத்தை பாதுகாத்தது தெலுங்கு மக்கள். நான் வட தமிழகத்தை சார்ந்தவன், எனக்கு நன்றாகவே தெரியும். மாலிக் கபூர் ஆட்சிக்கு பிறகு வட தமிழகத்தில் இருக்க சோழர் சாம்ராஜ்யம்லாம் முடிஞ்சு போயிட்ட பிறகு மதுரையில் தெற்கே பாண்டியர்கள் மாறவர்ம சுந்தர பாண்டியன், ஜடாவர்ம சுந்தர பாண்டியன் பிரச்சனையில் தான் மாலிக் கபூர் உள்ளே போந்தது. அப்போ இருந்த வல்லாள மகாராஜாலாம் அந்த வம்சம்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கப்பம் கட்டியிருந்தாங்க. வல்லாளர் உயிரோட தோலை உரித்து கொன்னாங்க. பிறகு வந்த வம்சம் படவீடு வம்சம்லாம் யார் கப்பம் கட்டியிருந்தாங்க? முஸ்லீம்களுக்கு. அப்போ தான் கம்மண்ண உடையார் வந்து விஜயநகர பேரரசை சார்ந்த கம்மண்ண உடையார் வந்து காஞ்சிபுரத்தில் இவங்களெல்லாம் தோக்கடிச்சிட்டு மதுரை போனார். மதுரா விஜயம் வரும். அந்த கொடுமைகள்லாம் அவங்க ஒய்ஃப் எழுதியிருப்பாங்க, அவங்க மனைவி. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் காப்பாற்றியவர்கள் யார்? தெலுங்கு மக்கள். அவங்க எப்படி பக்தியை விட்டு கொடுப்பாங்க?
bjp ஆதரவாக தான் இருப்பாங்க ராமர் கோயில் கட்டிட்ட பிறகு. ஆனால் இந்த போலி நாத்திக இதெல்லாம் சொல்கிறவங்க பாதி பேர் தெலுங்கு, திமுகவே 11 அமைச்சர்களுக்கு அப்பா மகன் சேர்த்து தெலுங்கு தான். அவர்கள் எல்லாருக்குமே இனி அரசியல் ரீதியாக அடி விழும். எப்படியோ இனி hindu மதத்தை எதிர்த்து ஏதாவது செய்தால் என்ன நடக்கும் என்று காட்டிவிட்டார்கள். இது நடக்கிறதுக்கு மூல காரணமே ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி செய்த செயல்கள் தான் திருப்பரங்குன்றத்தில். இனி தமிழகத்தில் hindu எழுச்சி மிகவும் வலுவாக வர வேண்டும் என்பதுதான் என் போன்றவர்கள் கருத்து. நன்றி, வணக்கம்.